தொகுப்பு அப்படின்னு தான் அர்த்தம். இந்த பைபிள் மனிதர்களால் தொகுக்கப்பட்ட புத்தக தொகுப்பு, அவ்வளவுதான்.
ஆமா, பைபிள்னாவே அது கிறிஸ்தவருடைய வேதம் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அது உண்மைதான். கிறிஸ்தவருடைய வேதம் எது அப்படின்னா அது புதிய ஏற்பாடு தான். அதுல பழைய ஏற்பாடையும் கலந்து நிறைய புத்தகங்களாக சேர்த்து அதை பைபிளா இவங்க ஒருங்கமைச்சு வச்சிருக்காங்க. அதனால அது அவங்களுடைய வேதம்னு நினைக்கிறாங்க. ஆனா அது அவங்க வேதம் இல்லை.
இன்னும் இதை பாமர மக்கள் புரிந்து கொள்ளும்படி சொல்ல வேண்டும் என்றால், கர்த்தர் மோசே தீர்க்கதரிசிக்கு தோரா அல்லது தௌராத் அப்படிங்கிற ஒரு வேதத்தை கொடுத்தார்.
ஆமா,
அதை பின்பற்றியவர்கள் நம்முடைய முன்னோர்களாகிய இஸ்லாமியர்கள்.
நிச்சயமா.
அவர்கள் இஸ்ரவேலர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். பிற்காலத்துல அந்த வேதம் வழிகட்ட யூதர்களால தனாக் என்ற புத்தக தொகுப்பாக அபத்தமானது. அதைத்தான் இப்பொழுது இருக்கிற யூதர்கள் யூத மதத்திற்கென்று வைத்திருக்கிறார்கள். அதாவது யூத மதத்திற்கு ஏற்றவாறு கிரேக்க தத்துவங்களை கலந்து அபத்தமாக்கி வைத்திருக்கிறார்கள்.
ஆமா, நான் முன்ன சொன்னது போலவே யூதர்களுடைய அந்த தனாக் என்ற புத்தக தொகுப்பை எடுத்து அதுக்கு பழைய ஏற்பாடு என்ற புதிய பெயரையும் இவங்க வச்சு அதை தங்களுடைய வேதம் போல பாவித்து வராங்க.
கிறிஸ்தவ கொள்கைகளை நிலைநிறுத்தணும். அதுக்காக கிறிஸ்தவர்கள் யூதர்களின் தனாக் என்ற பழைய ஏற்பாட்டை ஒரு கருவியாக பயன்படுத்தி இருக்கிறாங்க.
ஆமா,
அதற்காக கிறிஸ்தவர்கள் யூதர்களின் தனாக் என்ற அந்த பழைய ஏற்பாட்டை தங்களுடைய வேதம் என்று உரிமை கொண்டாடுவதற்காகத்தான் இந்த 4 வகையான பொய்களை கையாண்டு புதிய ஏற்பாட்டு நூலையே தயாரித்து வைத்திருக்கிறார்கள்.
நிச்சயமா நிச்சயமா.